வருகின்ற மே மாதம் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதி மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை ஒரு மணி நேரம், இரண்டு நாட்கள் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேர வகுப்பாக இந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி செயல்படுகிறது, அது நம் வாழ்வில் கொடுக்கக்கூடிய தாக்கங்கள் என்ன, அதிலிருந்து தீர்வெடுப்பதற்கான நிலைப்பாடு என்ன என்பதை பற்றின ஒரு நல்ல புரிதலுக்குரிய வகுப்பு மிக மிக குறைந்த கட்டணத்தில். அதாவது கட்டணம் அப்படின்னும் போது எல்லா எளிமையான மனிதர்களும் சேரும் விதத்துல தான் நம்ம அமைத்திருக்கிறோம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வாஸ்து வகுப்பு போட போறது கிடையாது. சோ வாஸ்து வகுப்பிற்கோ பெரிய வகுப்பிற்கோ இனி என்ன கிடையாதுன்னா வேலை இல்லை.
கண்டிப்பா. இல்லை. ஓகே.
சோ மக்கள் எளிமையான நிலையில எந்த அளவுக்கு சில விஷயங்களை புரிஞ்சுக்கணுமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறதுன்னா இறங்க போறது. சோ அதனால இந்த பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நிவாரணத்திற்குரிய வகுப்பை இந்த இரண்டு நாட்களில் அனைவரும் முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முன்பதிவு முடிவடைந்து விடும். அதற்கு பின்னால் யாரு முன்பதிவு செய்தாலும் அது வந்து எடுபடாது அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் தெளிவா சொல்லிடுறேன். அதனால அதற்குள்ள அவர்கள் செயல்படுத்திக்கிட்டு கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி முன்பதிவு பண்ணிட்டா போதுமானது.
இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இரண்டு நாள் எளிமையான வகுப்பு, ஒரு மணி நேரம் தான். உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பிரிச்சு வச்சுக்கலாம். குருஜி அதுல இன்னும் விளக்கமாக உங்களுக்கு உண்மையிலேயே அந்த கிரக சேர்க்கை பார்வை இருக்கா, தோஷங்கள் இருக்கா, அதற்கு நீங்க என்ன செஞ்சா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படிங்கறத அவர் ஒரு ரெமெடியா அதுல வந்து சொல்ல இருக்காரு. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க.